மே தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் அலமாதி ஊராட்சியின் முன்னாள் கவுன்சிலர் ஏற்பாட்டில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் தொகுதிக்குட்பட்ட அலமாதி ஊராட்சியில் ஊராட்சியின் முன்னாள் கவுன்சிலர் கர்ணன் ஏற்பாட்டில் மே தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பழைய அலமாதி பகுதியில் நடைபெற்றது. தையல் மிஷன், குக்கர், வேட்டி சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அலமாதி ஊராட்சி கவுன்சிலர் கர்ணன் அவரது சொந்த செலவில் அலமாதி ஊராட்சிக்குட்பட்ட எடப்பாளையம் பகுதியில் வசிக்கும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினார். தொடர்ந்து 200க்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் அப்பகுதியில் உள்ள பெரியோர்கள், பொதுமக்கள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.